ராகு திசை சுக்கிர புத்தி பலன்கள் எப்படி இருக்கும் என்று நேயர்கள் பலரும் கேள்வி கேட்டுள்ளார்கள். நேயர்களுக்கு தெரிவிப்பது என்னவென்றால், ராகு திசை என்பது ராகுவின் அமர்வை பொறுத்தும் அது அமர்ந்திருக்கும் இடத்தை பொறுத்தும் பலன்கள் மாறுபடும். ஆனால் ராகு திசையில் சுக்கிர புத்தி என்பது மிகவும் ராஜயோகமான புத்தி என்பதை நாம் இங்கு சொல்லியாக வேண்டும். குறிப்பாக ராகு திசையில் சுக்கிர புத்தி 3 வருடங்கள் மிகப்பெரிய ராஜயோக பலன்களையும் கோடீஸ்வரனை ஆக்கும் யோக பலன்களையும் தரும். ஒரு சிலருக்கு ராகு திசையில் முன்பகுதியில் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தவர்கள் சுக்கிர புத்தி வந்தவுடன் ஓராண்டுகளிலே கோடீஸ்வரனாகிவிட்டார்கள். திடீரென அதிர்ஷ்டம் எப்படி நடந்தது, எவ்வாறு பணம் வந்தது, புதையல் கிடைத்ததா இல்லை பெரும் யோகம் அடித்ததா என்பதை அவர்கள் சொல்லிதான் நாம் தெரிந்து கொள்ளும் அளவிற்கு அதிர்ஷ்ட மழையில் அவர்கள் நனைந்து இருக்கிறார்கள். இதற்கு பலவிதமான ஆதாரங்கள் என்னிடத்தில் இருக்கிறது. திடீர் யோகம் பல வழிகளில் வரவேண்டிய பணங்கள் வந்து சேரும். திடீரென பெரும் செல்வத்தை வாரி கொடுக்கும் என்பதே உண்மை.